மிக பயங்கரமான கொடூரமான படுகொலைகள் இவை என்றுதான் நான் சொல்வேன். படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா அதற்கு முதலமைச்சர் நேரில் சென்றிருக்க வேண்டாமா? ஏன் போகல? விழுப்புரம் மாவட்டத்தில் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த அரசாங்கம் தோல்வியுற்றிருக்கிறது, இந்த அரசாங்கம் செயலிழந்து போய்விட்டது என்பதைத்தான் நான் சொல்ல முடியும். சார், பத்து லட்சம் கொடுத்தா போன உயிர் திரும்பி வந்துருமா? இழப்பீடு ஏன் கொடுத்தீங்க? அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா தவறு செய்து விட்டோம் என்று? எல்லாத்துக்கும் இழப்பீடு கொடுத்து சரி பண்ணிடுவீங்க, அப்படிதானே? திமுகவினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் தான் அவர்களும் இதில் இருக்கிறார்கள். இந்த ஒரு கோரமான படுகொலை சம்பவங்களில் அவர்களும் இருந்திருக்கிறார்கள். போனாண்டு என்ன சொன்னார்? இரும்பு கரம் கொண்டு அடைப்போம் சொன்னார். என்ன அடைக்கிறீங்க? உங்களுக்கு தான் தமிழ்நாடு போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லாதனால தான் நீங்கள் காவல்துறை கண்காணிப்பாளராக மாற்றுறீங்க, மாவட்ட ஆட்சியரே மாற்றுறீங்க. அப்போ எப்படி நீங்கள் சிபிசிஐடி மேலே நம்பிக்கை வைப்பீங்க? சிபிஐக்கு கொடுங்க. அரசியல்வாதிகளுடைய இந்த ஆட்டத்தை, அதிகார துஷ்பிரயோகத்தை, ஆணவத்தை, திமிரை அடக்கவில்லை என்று சொன்னால் இது போன்ற படுகொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது பாஜகவை சேர்ந்த திரு நாராயண திருப்பதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் பருகி வந்து இது வரைக்கும் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழுக்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்கதா சொல்கிறாங்க. நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. வீதி எங்கும் வந்து சாமியான பந்தல் கட்டப்பட்டிருக்கு, மரண ஓலங்கள் கேட்டுட்டு இருக்கு. என்ன சொல்ல சொல்?
மிக பயங்கரமான கொடூரமான படுகொலைகள் இவை என்றுதான் நான் சொல்வேன். படுகொலைகள் என்று நான் தெரிந்தே சொல்கிறேன், நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். இந்த கொலைகளுக்கு காரணம் இன்றைய திராவிட மாடல் திமுக அரசு என்று மிக தெளிவாக சொல்லிவிட முடியும். ஏனென்று சொன்னால், கடந்த வருடம் கூட அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த அரசாங்கம் தோல்வியுற்றிருக்கிறது, இந்த அரசாங்கம் செயலிழந்து போய்விட்டது என்பதைத்தான் நான் சொல்ல முடியும். இத்தனைக்கும் பிறகும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யாது இருப்பது எப்படி என்றுதான் நான் வியந்து போகிறேன். அந்த அளவிற்கு உடனடியாக அவர் இதற்கு தார்மீக பொறுப்பேற்ற, ஏன்னா காவல்துறை கூட அவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மிக துரதிருஷ்டவசமான ஒரு விஷயமே இதில் காவல் நிலையத்துக்கு பின்புறத்தில் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு விஷயம், உள்ள கள்ளக்குறிச்சியிலே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இது ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வராயன் மலையிலிருந்து இது வந்து கொண்டிருக்கிறது இப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவும் தெரிந்தும் அரசு நிர்வாகம் அல்லது காவல்துறை இதை கண்டும் காணாமல் இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உறுதியாக இதற்கு பின்னால் அரசியல் அதிகார ஆளுமைகள், ஆதிக்க சக்திகள் இருக்கிறது. அதை கண்டுபிடிக்க வேண்டும். அதை திரு ஸ்டாலின் அவர்கள் கேட்டு தெரிந்து தண்டிக்க வேண்டும். ஒரு மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரையும் மாவட்ட ஆட்சியரையும் நீங்கள் வந்து வெளியே தள்ளிட்டா போதுமா? அந்த மாவட்டத்தினுடைய இந்த ஆளும் கட்சியினுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார், அவர்களுக்கு இதில் என்ன பங்கு என்பதை திரு ஸ்டாலின் அவர்கள் உறுதியாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவலே என்னவென்றால், திமுகவினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் தான் அவர்களும் இதில் இருக்கிறார்கள். இந்த ஒரு கோரமான படுகொலை சம்பவங்களில் அவர்களும் இருந்திருக்கிறார்கள். கள்ள சாராயத்தை தருவிப்பதில் அவர்களும் இருந்திருக்கிறார்கள் என்றுதான் நமக்கு சொல்லப்படுகிறது. அதனால் உடனடியாக இதன் பின்னணியில் இருந்தவர்கள், சும்மா ஏதோ காவல்துறையினரை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அவங்கள நீக்கிட்டோன்ற சொல்கிறதை விட சிபிசிஐடி கொடுத்து விட்டோம் என்று பெருமைப்பட்டு கொள்வதெல்லாம் ஒரு தீர்வே அல்ல. திருநெல்வேலி காங்கிரஸ் மாவட்ட தலைவருடைய வழக்கு கூட சிபிசிஐடிக்கு போய் இன்ன வரைக்கும் என்ன பண்ணுறது, நீங்கள் ஒன்றும் செய்யலையே. அப்போ அது போலத்தான் இதுவும். அதனால் அதெல்லாம் தேவையில்லை. நேர்மையான முறையில் ஒரு விசாரணை நடைபெற வேண்டும். உண்மையிலேயே இந்த விஷயத்தில் ஒரு திரு ஸ்டாலின் அவர்கள் போயிருப்பது முப்பத்தி ஒன்பது அல்லது இன்னும் எவ்வளோ போக போகுதோ நமக்கு தெரியல. ஏனென்று சொன்னால் நேற்றிலிருந்து மற்றவர்களெல்லாம் பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லைன்னு சொல்லி மூ மூணில் துவங்கி இன்றைக்கி முப்பத்தொம்போதில் வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் எவ்வளோ போக போதோ தெரில. அப்போது அத்தனை குடும்பங்கள் இங்கே தன் தள்ளாட்டத்தோடு நடுரோட்டுக்கு வந்திருக்கின்றன என்று சொன்னால் இதை ஒரு முறையான நேர்மையாக விசாரிக்க வேண்டும். அதற்கு உறுதியாக சிபிஐ விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் நான் சொல்றேன். சிபிசிஐடிலாம் போதாது. திருப்பி தமிழ்நாடு போலீஸ் தானே அவங்க. அதனால் உங்களுக்கு தான் தமிழ்நாடு போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லாதனால தான் நீங்கள் காவல்துறை கண்காணிப்பாளராக மாற்றுறீங்க, மாவட்ட ஆட்சியரே மாற்றுறீங்க. அப்போ எப்படி நீங்கள் சிபிசிஐடி மேலே நம்பிக்கை வைப்பீங்க? சிபிஐக்கு கொடுங்க, உண்மையான குற்றவாளிகளை வெளியே கொண்டு வரும். அரசியல்வாதிகளுடைய இந்த ஆட்டத்தை, அதிகார துஷ்பிரயோகத்தை, ஆணவத்தை, திமிரை அடக்கவில்லை என்று சொன்னால் இது போன்ற படுகொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நான் நேரடியாக நான் குற்றம் சுமத்துகிறேன்.
திமுக அமைச்சர்களுக்கு தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இதில் நான் சொல்கிறேன், அரசியல்வாதிகள் என்று தெளிவாக சொல்கிறேன். ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியை சேர்ந்தவர்கள். சார் இல்லைன்னா நான் என்ன கேட்குறேன், ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு சப்ளை பண்ணுறாங்க, கரெக்டாக நூறு நூற்றி ஐம்பது பேர் குடிச்சிருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாகும்? அப்படின்னா தொடர்ந்து நடைபெற்றிருக்க கொண்டு ஒரு விஷயமாகத்தானே இருக்கும்.
காவல்துறைக்கு தெரியாமல் இருந்திருக்காது.
காவல்துறைக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் காவல்துறை தெரிந்தும் நான் சொல்கிறேன், இல்லை காவல்துறை இருக்கு எல்லாருமே மோசமா
இல்லை,
இருக்கலாங்க, லஞ்சம் வாங்குறாங்கன்னா இல்லைன்னு சொல்ல. ஆனால் காவல்துறையில் ஒரு நூறு பேர் இருக்கிறாங்கன்னா காவல்துறை எல்லாருமே இதை வந்து எப்படி உங்களுக்கு மேலிருந்து அதிகார துஷ்பிரயோகம் நடைபெறாமல் இருந்திருந்தாலே ஒழிய இந்த சம்பவம் நடைபெற்றிருக்க வாய்ப்பே இல்லை. அதனால தான் நீங்கள் இதில் காவல்துறை சம்மந்தப்பட்டிருக்குது. ஏன்னா காவல்துறைக்கு தெரியாமல் நடந்திருக்காது. காவல்துறையுடைய கடமை என்ன? இது போன்ற சம்பவங்களை தவிர்க்க வேணும். அதுக்குன்னு தனியாக துறையே இருக்குது, காவல்துறைக்குள்ளேயே ஒரு துறை இருக்குது.
இருக்கு.
அப்போது இது அத்தனையும் தாண்டி ஒரு ஆதிக்க சக்தி அல்லது சக்திகள் இருந்தாலே ஒழிய இந்த சம்பவம் நடைபெற்றிருக்க வாய்ப்பில்லை. இது தொடர்ந்து நடைபெற்றிருக்க கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அதனால் இதுக்கு சுதந்திரமான ஒரு விசாரணை வேண்டும். இந்த இந்த சுதந்திரமான விசாரணை வேண்டும். அதுக்கு வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி இதெல்லாம் சும்மா இந்த நம்ம ஓய்வு பெற்ற நீதிபதி தான் சந்துரு நேற்று என்ன சொன்னாருன்னெலாம் பார்த்தோம். முன்னுக்கு பின் முரணாக ஒரு ப்ராக்டிக்கலாக எதுவுமே நடக்காத, அதாவது அவருக்கே அவர் என்ன சொன்னார்னு புரியும் புரியுதான் தெரியல. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு பரிந்துரையை கொடுத்துருக்கிறார். அதனால் அதெல்லாம் வேணாம், சிபிஐ விசாரணை போடுங்க.
இந்த இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கப்படும் ஓய்வு பெற்ற நீதிபதி தமிழில் கமிஷன் அமைச்சிருக்கேன், உள்துறை செயலர், டிஜிபி.
அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நீங்கள் இரும்புக்காரன் கொண்டு போன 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 ஆண்டு என்ன சொன்னீங்க? இதே தானே சொன்னீங்க. கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரிலாம் பேசக்கூடாது. போன ஆண்டு என்ன சொன்னார்? இரும்புக்காரன் கொண்டு அடைப்போம் சொன்னார். என்ன அடைக்கிறீங்க? இப்போ வந்துருச்சே. என்ன, எங்கே போச்சு அந்த இரும்புக்காரம்? எங்கே போச்சு அந்த இரும்புக்காரம்? நான் சொல்கிறேன், அரசியல்வாதிகளுடைய, நானும் ஒரு அரசியல்வாதி தாங்க, துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகம், லஞ்சம், ஊழல், முறைகேடு, காசு எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், எவன் உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்ற அந்த நினைப்பு அரசியலை ஒரு தொழிலாக, அரசியலை ஒரு கேவலமான ஒரு தொழிலாக இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது நிறுத்தப்பட வேண்டும். நான் என்ன சொல்றேன், சாதாரண குழந்தை கூட தெரியும், இது போன்ற சட்டவிரோத செயல்களில் அரசியல்வாதிகளுடைய துணை இல்லாமல் நடக்க முடியுமா?
இல்லை, கைது செய்யப்பட்ட கைது செய்யப்பட்டவர் வந்து ஏற்கனவே குண்டா சட்டத்தில் இதே விஷயத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்காருன்றாங்க.
சார், நான் கேட்பது, இத்தனை உயிர்கள் போகிற அளவிற்கு ஒரு காரியம் நடந்திருக்கிறது, இவ்வளவு நாட்களாக இது மறைக்கப்பட்டிருக்கிறது இல்லையா?
ம்
ஏதோ திடீர்னு ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு பொருள் கொடுக்கறதில்ல விஷம் கலந்து போச்சு குடிச்சிட்டாங்கன்றது இல்லை.
டோர் டெலிவரி பண்ணுறாங்க, வண்டியில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
அப்புறம் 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 இதெல்லாம் யாருடைய அரசியல்வாதிகளுடைய ஒத்துழைப்பு, ஆளும் கட்சியினுடைய ஒத்துழைப்பு, ஆளும் கட்சி கூட்டணியினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நடைபெறுமா?
மனசாட்சி கேட்டுங்க. இது இங்கே மட்டும் இல்லைங்க, எங்கே நடந்தாலுமே சொல்கிறேன். அது வந்து கஞ்சா ஆகட்டும், அல்லது டாஸ்மாக் பார் ஆகட்டும், அங்கே நடக்கிற இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் ஆகட்டும், கஞ்சா போதைப் பொருள் ஆகட்டும், விபசாரம் உட்பட இந்த நாட்டில் காவல்துறையினரால் எதெல்லாம் தடுக்கப்பட வேண்டுமோ அவற்றையெல்லாம் தடுப்பது அரசியல்வாதிகள் தான். ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
அவங்க தலையீடு இல்லாட்டி எல்லாம் சுதந்திரமாக நடக்குன்ற.
அவ்வளோதாங்க. காவல்துறையினர் நீங்கள் சுதந்திரமாக செயல்பட விடுங்க, விட்டு பாருங்க. நான் சொல்கிறேன், அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி, இருந்த ஒரு காவல்துறை அதிகாரி கூட வட இந்தியர் தான். அதனால் ஏதோ ஒரு ஜாதிக்கு ஃபேவர் பண்ணிட்டாரு அப்படின்லாம் சொல்ல முடியாது இல்லையா? இப்போ போயிருக்கிறவரும் ஒரு வட இந்தியாவை சார்ந்தவர் தான். ஆனால் நீங்கள் எஜமானர்களாக இருந்து அவர்களை ஆட்டுவிக்காதீர்கள். நான் சொல், இதுதான் நடந்திருக்கிறது. நடந்திருப்பது மிகப்பெரிய சோகம். பட்டியலினத்தவர் அந்த அந்த சமூகம் அத்தனை பேருமே இருந்து போன அத்தனை பேருமே பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். அவருடைய உயிர்
முதலாவது மரணத்துக்கு வந்து அந்த இறப்புக்கு பங்கேற்றவங்க திரும்ப கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க. அதுல நிறைய அதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கு.
இல்லை, அதுதாங்க. இது இது அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஏதோ ஒரு விபத்து அல்லன்னு நான் சொல்கிறேன். இது ஒரு விபத்து அல்ல.
மாவட்ட ஆட்சியர் இதை முதல்ல மூடி மறைச்சதான் இவ்வளோ பெரிய பின்விளைவு காரணம் நினைக்கிறீங்களா சார்?
அப்படி இல்லைங்க. மாவட்ட ஆட்சியர் அதுதான் சொல்கிறேன், அரசியல் அழுத்தம் என்னன்னு நமக்கு தெரியாது. ஏன் நீங்கள் நாலு ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் அனுப்புகிறீங்க? ஒருத்தர் சில பேரை பாண்டிச்சேரிக்கு அனுப்புகிறீங்க, சில பேர் சேலத்துக்கு அனுப்புகிறீங்க. என்ன காரணம்?
கள்ளக்குறிச்சி
ஏன் அப்படி அனுப்புகிறீங்க? என்ன காரணம்?
இல்லை, விரைவான ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் சார்.
விரைவான ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் ஒரே இடத்துல அனுப்புங்க, அப்போ தானே இந்த கேஸ் ஸ்டடி பண்ண முடியும். அதுலேயே பல சந்தேகங்கள் இருக்குது. நீங்கள் நேற்று மூணு பேர் தானே சொன்னீங்க முதல்ல, அது எப்படி நான் இப்போ நாற்பதாச்சு, முப்பத்தி ஒன்பது சொல்கிறாங்க, இப்போ இன்னும் அதிகமாகும் சொல்கிறாங்க. அப்போது இதை இப்படி செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏன் முதலமைச்சர் போகவில்லை? இவ்வளோ பெரிய இவ்வளோ அதிகமான மரணங்கள் இருக்குது, முதலமைச்சர் ஏன் போகல?
இல்லை, எனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு இது ரொம்ப. ம்
நான் கேட்பது முதலமைச்சர் ஏன் போகவில்லை?
இல்லை, மூன்று அமைச்சர்கள் போயிருக்காங்க அப்படின்னு
முதலமைச்சர் ஏன் போகல? மூணு அமைச்சர் போனாங்க. ஏங்க இதுதான் சொன்னோம், வெள்ளத்தை வந்து பார்வையிடுறதுக்கு இராணுவ அமைச்சர் வந்திருக்கிறார், நிதியமைச்சர் வந்திருக்கிறார் அப்படின்னா பிரதமர் ஏன் வரவில்லை கேட்டிங்கல்ல. இப்போ நான் கேட்குறேன், முதல்வர் ஏன் வரவில்லை? ஏங்க போகல? முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை என்றே வைத்துக்கொள்ளும். நான் வந்து நான் இரு அப்படின்னு சொல்ல, ஒரு வேலை சேலத்துக்கு போங்க, அங்கேருந்து எவ்வளோ நேரம் ஆக போகுது? இந்நேரம் முதலமைச்சர் அங்கே சென்றிருக்க வேண்டாமா?
ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்டோர் தங்களது உயிரை இழந்திருக்கின்றனர். மிகப்பெரிய கொடூரமான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதுவும் மிக மோசமான சட்டவிரோத நடவடிக்கையின் மூலமாக. ஒரு விபத்தில் போயிருந்தா கூட அது பெரிய இது இல்லை, ஆனால் இது படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படின்னா அதற்கு முதலமைச்சர் நேரில் சென்றிருக்க வேண்டாமா? ஏன் போகலை?
பத்து லட்ச ரூபாய் இழப்பீடு வழங்கியிருக்காங்க. அதை எப்படி எடுத்துக்கிறது சார்? நீங்கள்
முதலமைச்சர் நேரில் ஏன் போகல? சார் பத்து லட்சம் கொடுத்தா போன உயிர் திரும்பி வந்துடுமா? இழப்பீடு ஏன் கொடுத்தீங்க? அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா தவறு செய்து விட்டோம் என்று? எல்லாத்துக்கும் இழப்பீடு கொடுத்து சரி பண்ணிடுவீங்க, அப்படிதானே? கள்ளச்சாராயம் எப்படி சார் அங்கே வருது?
சாக்லேட் ஃப்ளேவர் முதற்கொண்டு இருக்குது அப்படின்னு பாமக நிறுவனர் ராமதாஸ் சொல்கிறாங்க.
அப்புறம் மாத்திரை இருக்கு சார் அங்கே சொல்கிறாங்க.
Methanol மூலமாக தான் அது நடந்திருக்கு, Methanol ஏதோ அப்படின்றாங்களே
சார் நீங்கள் எது மூலமாக நடந்துச்சுன்றது வேற, நான் சொல்கிறது அது கள்ளச்சாராயமா இல்லையா?
கள்ளச்சாராயம்.
இவ்வளவுதாங்க. டாஸ்மாக் சரக்கு இல்லையா? வேறு எதுக்கும் நீங்கள் அப்ரூவல் கொடுக்கலையா? அது இல்லாத எப்படி பாக்கெட் சாராயம் வந்துச்சு? அது இல்லாத எப்படி வந்து சொல்லுங்கள். உங்கள் நிர்வாக தோல்வியை ஒப்புக்கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் போய் இவ்வளோ நாள் என்ன கேட்டுருந்தோம்? ஏம்பா டாஸ்மாக மூடணும், டாஸ்மாகை மூடிவிட்டால் கள்ளச்சாராயம் பெருகிவிடும் சொன்னாங்களா இல்லையா? இப்போது டாஸ்மாகையும் மூட மாட்டீங்க, கள்ளச்சாராயத்தையும் நிறுத்த மாட்டீங்க. என்னதான் உங்கள் பிரச்சனை? அங்கங்கே இங்கே வந்து ஒரு அரசாங்கமே தன்னுடைய வருமானத்திற்காக டாஸ்மாகை திறந்து அதன் மூலம் குடியை வழங்கி அதில் வந்து வரி போட்டு வசூலித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய குறுநில மன்னர்கள் கள்ள சாராயத்தை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. சரிதானே?
அண்ணாமலை அவர்கள் அந்த துணியில் தான் ஒரு அறிக்கையை விட்டுருந்தாங்க.
இல்லை நான் ஒன்று சரிதானே? அது முதலமைச்சர் பெரிய பொறுப்பில் அமர்ந்திருக்கிறார் சார். அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் யாருன்னு பாருங்க, எம்எல்ஏக்கள் யாருன்னு பாருங்க, அங்கே இருக்கிற அமைச்சரை என்னன்னு கேளுங்க.
இது இந்த கமிஷன் மூலமாகவோ இந்த உள்துறை செயலாளர் டிஜிபி ஆய்வு இது மூலமாக ஒரு தீர்வு கிடைக்கும் நீங்கள் நம்மளே சார்?
எந்த தீர்வும் கிடைக்காது. நான் தான் உங்களுக்கு சொல்கிறேன்ல, இது முழுக்க முழுக்க வெறும் காவல்துறையினால் மட்டுமே கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம் இல்லை. இது முழுக்க முழுக்க அதிகார துஷ்பிரயோகம், ஆணவம், அதிகார திமிர், அரசியல்வாதி என்கின்ற அந்த திமிரில் நடக்கக்கூடிய விஷயம்.
சொந்த கட்சிக்காரர்களை ஸ்டாலின் கடிவாளம் போடாத வரைக்கும் இது தீர வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
நான் தான் சொல்கிறேன்ல உங்களுக்கு, என் இது யார் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அரசியலில் இருந்தாலே ரெண்டு கொம்பு முளைச்சா நினச்சிக்கிறாங்க.
காவல்துறையை கட்டுப்படுத்துகிறார்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், எதிர்கட்சியில் பண்ண மாட்டாங்க. ஆளுங்கட்சியை ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி, நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து ஒரு சுதந்திரமான விசாரணை இருந்தால்தான் இது வெளியே வரும், இல்லைன்னா வெளியே வராது.
இல்லை, பர்டிகுலர் கட்சியை குற்றம் சாட்ட விரும்புகிறீங்களா? ஆளுங்கட்சி கூட்டணி
ஆமாம், ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சியினர்
நிறைய பேர் கூட்டணி இருக்காங்க.
இருக்காங்க, கண்டுபிடிக்க சொல்லுங்க. நிறைய பேர் சைலண்டாக இருக்கிறாங்களே, பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். ஏதேனும் எங்கேயோ ஒருவர் ஏதோ ஒரு ஒரு மரணம் நிகழ்கிறது, யாரோ ஒரு தனிப்பட்ட நபர் ஒரு படுகொலை செய்கிறார், அல்லது ஒரு தனிப்பட்ட நபர் ஒரு தவறு இழைத்து விடுகிறார், அதுவும் தவறுதான். அதை உடனடியாக இங்கிருந்து ட்வீட் போட்டு கண்டிக்கிற திருமாவளவன் அவர்கள், சம்பவம் நடந்து எவ்வளோ நேரம் ஆகிறது?
ஒரு நாள்
இப்போ நாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம், நேற்று அதிகாலையில் நடந்திருக்குது. நாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் திருமாவளவனுடைய அறிக்கைகள் எதுவும் எனக்கு தெரிந்து வரல. உங்களுக்கு எதனா தெரியுமா?
இது வரைக்கும் ட்விட்டர் பக்கத்தில் எதுவும் இல்லை.
ஒன்றும் இல்லை. எங்கே போய் விட்டார்கள்? கண்டிக்கிறோம். என்ன சார் கண்டிக்கிறோம்? இப்போ நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுக்க அறிவித்திருக்கிறோம். சட்டமன்றத்தில் இது குறித்து பேசுவதற்கு நாங்கள் தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம். உடனடியாக டெல்லியிலிருந்து எங்களுடைய தலைவர்கள், எங்கள் மாநில தலைவர் தொடர்பு மாநில தலைவர் நேர ஸ்பாட்டுக்கு போயிட்டார். என்ன ஆட்சி நடக்கிறது? காட்டாட்சி இது. இவ்வளவு பேரை காவு வாங்கி இருக்கிறது. முதலமைச்சர் இன்னும் இங்கே இருக்கிறார் என்று சொன்னால் ஏன் போகவில்லை என்ற கேள்வி எழும்.
உயிர்காக்கும் மருந்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டுறார்.
சார், உயிர்காக்கும் மருந்து இல்லைன்னு சொன்னால் தவறு தானே. அப்போது நீங்கள் எதுக்குமே தயாராக இல்லை. நீங்கள் என்னென்னு, அதனால தான் நீங்கள் என்னென்னு தெரியாத ஒவ்வொரு இடத்துல அமுச்சு விட்டீங்க. அதானே ஏன் அமுச்சிங்க? ஆன் what basis நீங்கள் அமுச்சிங்க? யாருடைய அறிவுரையின் பேரில் அமுச்சிங்க? எப்படி மூணுங்கிறது திடீர்னு நாற்பதாச்சு ஒரே நாளில்? எப்படிங்க வந்து மூணு பேர் தாங்க, வேற ஒன்றும் இல்லை, எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க சொன்னாங்களா இல்லையா? இதில் விஷ கள்ள சாராயமே இல்லைன்னு கூட ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அப்புறம் அவர் ஏன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க? அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுனால இப்போ நீங்கள் வந்து எல்லாம் சரியாக போயிடுச்சா? அப்போ அந்த ஆட்சியர் சொன்னது தவறு என்று நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதனால தானே இடமாற்றம் பண்ணியிருக்காங்க.
அதனால் ஒரு ட்வீட் போட்டு கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் டெலிட் பண்ணிட்டு மறுபடியும் ட்வீட் போட்டார் முதலமைச்சர். ஏன் கள்ள சாராயம் அப்படின்னு போட்டிருந்தார் எட்டரை மணிக்கு, அதை டெலீட் பண்ணிட்டார். திருப்பி அரை மணி நேரம் கழிச்சு போட்டார். அதே என்ன காரணம்? என்ன குழப்பம்?
பாஜக அதில் என்ன சொல்ல விரும்புது சார் அரசுக்கு இறுதி?
நம்மை பொறுத்தவரையில் இது போன்ற சம்பவங்களில் காவல்துறை விழிப்போடு மட்டுமல்ல, கடமை உணர்வோடு செயல்பட வேண்டும். காவல்துறைக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் குறிப்பாக சட்டவிரோதமாக நடைபெறக்கூடிய காவல்துறையை கட்டுப்படுத்தக்கூடாது. சும்மா சும்மா நாம் வந்து காவல்துறையை காவல்துறையை சொல்லிக்கிட்டு இப்போ நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறது, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுலாம் ஓகே. ஆனால் யார் வந்தாலும் ஒரு தனிப்பட்ட ஒரு நபர், ஒரு அந்த காவல்துறை கண்காணிப்பாளர்ன்ற அந்த அந்த பொறுப்பில் இருக்கிறவங்களை கட்டுப்படுத்துகிறாங்க. அந்த நபர் காரணம் அல்ல. அவர் உட்காந்துக்கிற சீட்டு மேலே நீங்கள் போய் முள்ளை வச்சு குத்துறீங்க, அதுதான் பிரச்சனையே. ஆளும் கட்சி தலையீடு இருப்பதனால்தான், இருந்ததால் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது.
நீங்களே சொன்ன மாதிரி ஏற்கனவே மரக்காணத்தில் இருபத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. இப்போ வந்து முப்பத்தேழுக்கும் கவுண்ட் கூடிக்கிட்டே இருக்குது. என்ன எந்த நம்ம பேசி முடிக்கிறப்ப எப்படி இருக்கும்னு தெரியல. ஸோ அப்படி இருக்கிறப்ப முதலமைச்சர் கவனத்துக்கு இது போகாமல் இருக்கா? என்ன என்ன நடந்துட்டு இருக்கு? இடையில என்ன நடக்குது?
முதலமைச்சருடைய கவனத்துக்கு போகலைன்னு சொன்னாங்க செயலிழந்த அரசு. நான் என்ன சொல்கிறேன், உங்களால் கட்டுப்படுத்த முடியலன்னா தயவு செஞ்சு வெளியே போயிருங்க, தயவு செஞ்சு வெளியே போயிருங்க, வேணாம். நீங்கள் ஆட்சியில் இருப்பது கள்ளசாராய கள்ளசாராயத்தினால போகிற உயிர்களை பார்ப்பதற்காக அல்ல, அதை தடுப்பதற்காக. தினந்தோறும் பார்க்குறோம் நம்ம. டாஸ்மாக் டாஸ்மாக் மது அருந்தி அதனால் ஏற்பட்ட போதையினால் தந்தையை எரித்து கொலை செய்த மகன், தாயை வெட்டி கொலை செய்த மகன், மனைவியை கழுத்தை நெரித்து கொலை செய்த கணவன், நான்கு மாத குழந்தையை சுவற்றில் அடித்து கொலை செய்த தந்தை, நண்பனை வெட்டி கொலை செய்த இன்னொரு நண்பன், இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். இது எல்லாமே செய்தித்தாள்கள்லாம் வருது. எஃப்ஐஆர் அப்படி தான் போடுறாங்க. என்னென்னு எஃப்ஐஆர் எப்படி போடுறாங்க? வெறும் கொலை போடுறது இல்லை, கொலைக்கு முன்னால் போடுவாங்க. டாஸ்மாக்கில் போய் சரக்கு அடிச்சாரு, சரக்கு அடிச்சுட்டு வந்து அந்த போதையில் வெட்டினாரு. உங்களுக்கு ஈவருக்கமே இருக்காதா? இந்தியாவில் வந்து அதிக அளவு இளம் விதவைகள் இருப்பது தமிழ்நாட்டில் தான். ரொம்ப வருத்தப்பட்டாங்களே Kanimozhi. இப்போ எங்கே போயிட்டாங்க Kanimozhi? எதனா ட்வீட் போட்டிருக்காங்களா அவங்க? எங்கே போயிட்டாங்க? இப்போ விதவைகள்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியலையா? அப்போது நடந்ததை விட கொடூரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு டாஸ்மாக் மது அருந்தி அப்படின்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, எஃப்ஐஆர்ல போடுறாங்க. டாஸ்மாக் கடைக்கு போய் மது அருந்தினாங்க, மது அருந்தி அந்த போதையில வெட்டினாங்க, உயிர் போச்சுன்னு போடுறான். பத்திரிகைகள் நம்ம படிக்கிறோம் தினந்தோறும். நான் போய் இப்போ கூகுள் சர்ச் பண்ணால் ஒரு ஆயிரம் எடுக்கலாம். அந்த கடந்த மூணு வருஷத்தில் ஆயிரம் பேர் எடுக்கலாம், ஆயிரம் படுகொலைகளை எடுக்கலாம். போதை எங்கிருந்து வருகிறது? அந்த சரக்கில் இருந்து.
அப்போ அந்த இவர்கள் டாஸ்மாக் வாங்கும் மதுவில் குறைபாடுகள் இருக்கிறது, சரிதானே?
அதை பற்றிய ஸ்டடீஸ் இல்லை. இப்போ நம்ம கள்ளச்சாராய விவகாரத்தை நம்ம பேடி பேசிகிட்டு இருக்கோம்.
என்ன ஸ்டடி சார்? சார் அதுவே நல்ல சாராயம் இல்லைன்ற அப்புறமா என்ன கள்ள சாராயம்? நீங்கள் நல்ல சாராயமாக இருந்தானே கள்ள சாராயமாக இருந்தா எதனால படுகொலை நடக்கிறது? சாராயத்தினால தானே.
போதையின் காரணமாக
அப்புறமா போதை இதுவும் அதுதானே
மலிவான விலைன்னு நினச்சி இதுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? மலிவான விலைன்றது தான் கள்ளச்சாராயம்.
சார். எதுக்கு போகிறாங்க, ஏன் போகிறாங்கல்ல, அதிக போதை வேண்டும் என்று கூட செல்லலாம். இப்போ இந்த இந்த விவகாரத்தில் நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஒரு இருக்கலாம், மெத்தனாலா எத்தனாலா அதெல்லாம் விடுங்க.
டாஸ்மாக் இருக்க விட இதில் போதை அதிகம்ன்றது
நான் என்ன சொல்கிறேன், நம்ம அந்த ஆராய்ச்சியெலாம் நான் இன்னும் சயின்டிஸ்டா தேவையில்லை. விஷம் இருந்து இருக்கிறது, போதை அதிகமாக வேண்டும் என்பதற்காக குடித்திருக்கிறார்கள். நகரத்தில் காவல்துறை அலுவலகம் பின்னாலேயே இருக்குது. இவ்வளோ பேர் எப்படி சாத்தியம் இது? ஒரு அரசனுடைய மோசமான செயலற்ற நிர்வாகத்தை தானே இது காட்டுகிறது. இதற்காக வருத்தம் தெரிவிக்க வேண்டாமா? நான் இரும்பு கரம் கொண்டு நட என்ன நடவடிக்கை இனிமேல் எடுத்து என்ன பிரயோஜனம்? நீங்கள் ஒரு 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 எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுறதுனாலேயோ சில காவலர்களை இடமாற்றம் செய்வதாலேயோ அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட முடியுமா? நீங்கள் எடுக்க போகிற நடவடிக்கையினால் இனிமேல் எந்த ஒரு அரசியல்வாதியும் இது போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு காவல்துறையை தன்னுடைய கைக்குள் வைக்க வேண்டும் என்று விரும்பக்கூடாது. அப்படி செய்ய முடியுமா உங்களால்? முடியாது.
செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, விரும்புகிறீங்க.
நான் விரும்புகிறேன், ஆனால் இவங்களால முடியாது. சும்மா நாம் எல்லாருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீதியரசர் சந்துரு கொடுத்த அந்த ரிப்போர்ட்டில் கூட பள்ளி குழந்தைகளை எப்படி கட்டுப்படுத்துவதுன்னு தான் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், தனியார் பள்ளிகள் கல்லூரிகளில் இந்த பிரச்சனை இருக்குதா? ஜாதிய பிரச்சனைகள் இருக்குதா? வன்முறை இருக்குதா? இல்லை. அரசு பள்ளிகளில் தானே இருக்குது. அப்போ கோளாறு எங்க சார்? பக்கத்து வீட்டில் பக்கத்தில் இருக்கிற பசங்க மாறி போயிடுவாங்களா? கோளாறு குழந்தைகள்கிட்ட இல்லை, யாருக்கிட்ட இருக்குது? அரசு அதிகாரிகள்கிட்ட இருக்குது. அரசு அதிகாரிகள்கிட்ட இருக்குது. எல்லா பிரச்சனையுமே அரசினுடைய அதிகாரிகள், அரசியல்வாதிகள். ஏன் நான் சொல்றேன், ஒரு காலத்தில் குரு தட்சணை கொடுப்பாங்க, குருவுக்கு தட்சணை கொடுப்பாங்க. இன்னைக்கு குருவாவதற்கு தட்சணை கொடுக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமை தமிழகத்தில் கடந்த நாற்பது ஐம்பது வருடங்கள்ல இருக்குதா இல்லையா? எல்லாவற்றும் லஞ்சம், ஊழல், முறைகேடு, மோசம் நடக்கிறதா இல்லையா? லஞ்சம் ஊழல் தாங்க. எதை எடுத்தாலும் காசு. நீ வாத்தியார் வேலை வேணும்னா கூட காசு கொடுத்தாதானே கிடைக்குது. அப்போ உங்களுடைய பிரச்சனை என்ன? மாணவர்களை குறை சொல்லாதீர்கள், மக்களை குறை சொல்லாதீர்கள். அரசியல்வாதிகளுடைய ஆசை, லஞ்சம், ஊழல், முறைகேடு.
இதுதான் காரணம். ஆட்சி ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகள், இவர்கள் தான் காரணம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கள்ளக்குறிச்சியினுடைய கள்ள சாராயத்திலும் இதுதான்.
இந்த மரணமே கடைசி மரணமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம அனைவரோட எதிர்பார்ப்பு. உங்களோட நேரத்தை உங்களோட பதிவு மிக்க நன்றி சார்.
நன்றி.